Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. உங்களுக்கான முதல் குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் தொடர்ச்சி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஜனநாயகம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் பகுதிகள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் அதிகபட்சம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெப்பநிலை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் தென்னிந்தியா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் நெருக்கடியில். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம். சரியான பதில் மேகமூட்டம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு, உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் கடலோரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெளிப்படையாக. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அறிவுறுத்தல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வாக்காளர்கள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் நிமிடங்கள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கண்காணிப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அங்கீகாரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சட்டமன்றம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் புறக்கணிப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் நியமனங்கள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் துணைவேந்தர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சாதனையாளர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.